Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரம்யா தங்கதுரை அவர்களின் அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும் அத்தியாயம் 16. சரி தவறென தவித்திடும் இருமனம். மறுநாள் காலை விடிந்ததும் ஆத்விக்கு யாழின் முகமே கண்முன் வந்து போனது. தான் எரிந்த அலைபேசியை தேடி எடுத்தவன் யாழிற்கு அழைக்க சுவிட்ச் ஆஃபிலேயே இருந்தது. எரிச்சல் அடைந்த ஆத்வி, ஏண்டியே யாழ் இப்படி என்ன கொல்ற என்று நினைத்தவன், உன்னால தாண்டா இதெல்லாம் நடந்தது என்று தன்னைத்தானே நொந்து கொண்டான். என்ன செய்வது என்று புரியாமல் யோசித்தவன் குளித்து கிளம்பி தயாராகி அலுவலகத்திற்கு சென்றான். மீண்டும் மீண்டும் யாழின் எண்ணிற்கு அழைக்க சுவிட்ச் ஆஃபிலேயே இருந்ததால் கோபமடைந்தவன் தனது கைபேசியை தூக்கி எறிய அங்கிருந்த வினோத், என்னடா ஆச்சு, எதுவும் ப்ராப்ளமா என்று கேட்க, ஆமாண்டா, என்னைக்கு அந்த ராட்சசிய பார்த்தனோ அன்னையில இருந்தே பிரச்சனை தான் என்று கத்தவும், டே ஆத்வி, உங்களுக்குள்ள ஏதோ சண்டையா என்று வினோத் கேட்க அவனிடம் என்ன சொல்வதென்று தெரியாமல் ஆமாம் என்று மட்டும் தலையை ஆட்டினான். சரி, அதுக்கேண்டா போனை போட்டு உடைச்ச என்று கேட்டவன் உடைந்த அந்த அலைபேசியை எடுத்தவன், ஆத்வி சொல்றத கேளு, இப்படி கோவப்படுறதால எதுவும் ஆகாது, அவகிட்ட பேசு என்று சொல்லவும் சற்று யோசித்த ஆத்வி, சரி உன் போனை கொடு என்று கேட்க, ஏன் என் போனையும் போட்டு உடைக்கவா, இரு நானே கால் பண்ணி தரேன் என்று சொல்லி யாழின் எண்ணிற்கு அழைத்தான் வினோத். அவள் நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குடா என்று சொல்லவும், சரியான திமிரு புடிச்சவடா அவ என்று மேலும் ஆத்வி கோபப்பட, பேசாம நீ நேர்லயே போய் பேசுடா, அப்பதான் சரி வரும் என்று வினோத் சொல்லவும் சற்று நேரம் யோசித்தவன் அதுவும் சரிதான் என்று நினைத்து அங்கிருந்து கிளம்பி நேராக யாழின் வீட்டிற்கு சென்றான். யாழ் வீட்டின் வாசல் வரை சென்றவன் உள்ளே எப்படி செய்வது என்று யோசித்துக் கொண்டு காரிலேயே அன்று இரவு முழுவதும் அழுது வீங்கிய கண்களுடன் இருந்த யாழ் கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தவள், உனக்கு வெக்கமா இல்ல, ஏண்டி இப்படி இருக்க என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டாள். அப்பொழுதும் கண்ணாடி முன்பு ஆத்வியின் முகமே தெரிந்தது. அதை பார்த்து சிரித்தவள், உன்னை வெறுக்கவும் முடியல நினைக்கவும் முடியல என்றவள் குளித்து முடித்து தயாரானாள். இனிமே நாம எங்க போறது, அதான் ஆபீஸ் போறது இல்லையே என்று சொல்லிவிட்டு அறையிலேயே உட்கார்ந்து கொண்டாள். அன்றுதான் ஊரிலிருந்து வந்தார் யாழின் பாட்டி. வந்தவள் கண்ணில் யாழ் படவே இல்லை. அவளது அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. அங்கு வந்த யாழின் பெரியம்மாவை பார்த்த பாட்டி, ஏ கமலா, எங்க அந்த அடங்காதவ என்று கேட்கவும், அவ ரூம்ல தான் இருக்கா அத்த என்று சொல்ல, இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம் ஆகிட்டா இந்த பீடை நம்ம வீட்டை விட்டு போய் தொலைஞ்சிடும், அப்புறம்தான் இந்த வீடே விடியும் என்று திட்டவும் அது காதில் விழுந்த யாழ், நான் என்ன அவ்வளவு பாவம் பண்ணிட்டேனா என்ன? என்ன இவங்க வீட்டுல இருந்தும் அவங்க வாழ்க்கையில இருந்தும் போகணும்னு நினைக்கிறாங்களே, என்ன வாழ்க்கடா இது என்று தன்னைத்தானே நொந்து கொண்டாள். அங்கு வந்த சந்திரன் மெதுவாக அவன் அன்னையிடம், வாய மூடுமா, இவளை வச்சுக்கிட்டு நாங்க எவ்வளவு பிளான் போட்டு இருக்கோம், எல்லாத்தையும் கெடுத்துருவா போல இருக்கே என்று அவள் பாட்டியின் வாயை அடக்கிய சந்திரன், ஏ கமலா, அவளை நல்லா கவனிச்சுக்கோ, புரியுதா என்று சொல்லவும் ம் என்று தலையாட்டிய கமலா யாழின் அரைக்கதவை தட்டி சாப்பிடவா யாழ் என்று கூப்பிடவும், இல்ல பெரியம்மா எனக்கு பசிக்கல, நான் லேட்டா சாப்பிடுறேன் என்று சொல்ல, ஆபீஸ்க்கு போகலையா என்ன கேட்க, இல்ல நேத்தோட லாஸ்ட் ஒர்க்கிங் டே முடிஞ்சிச்சு பெரியம்மா, இனி வீட்டுலதான் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு தன் அறைக்குள்ளேயே அடைந்து கொண்டாள். இதை கவனித்த அவள் பாட்டி, இதுக்கு வந்த வாழ்வ பாரு என்று சொல்லிவிட்டு போய் காஃபி கொண்டு வா என்று சொல்லி அங்கேயே உட்கார்ந்து கொண்டாள். வழக்கம் போல அதே நான்கு புறமும் அடைத்து வைக்கப்பட்ட அறையில் ஒரு புத்தகத்தோடு உட்கார்ந்திருந்தாள் யாழ். அந்த புத்தகத்தில் எந்த நாட்டமும் செல்லவில்லை யாழிற்கு. தாள்களை மட்டும் திருப்பிக் கொண்டிருந்தாள். அத்தை, நான் கடைக்கு போயிட்டு வரேன், பாத்துக்கோங்க என்று சொல்லி காய்கறி பையுடன் கமலா வெளியே செல்ல களைப்பில் இருந்த பாட்டியும் அவர் அறைக்கு சென்று உறங்க ஆரம்பிக்க, மீண்டும் யாழின் அறை கதவை தட்ட, இவங்களுக்கு வேற வேலை இல்லை என்று சொல்லி எழுந்து வந்த யாழ், பெரியம்மா எனக்கு சாப்பாடு வேண்டாம் என்று பேசிக்கொண்டே கதவை திறக்க அங்கு நின்றவனை அதிர்ச்சியுடன் பார்த்தாள் யாழ். கமலா வெளியே செல்வதை பார்த்த ஆத்வி, இந்நேரம் அவங்க வீட்டுல எல்லாரும் ஆபீஸ் போயிருப்பாங்க, இவங்களும் வெளியே போறாங்க, சரி உள்ள போய் பார்க்கலாம் என்று நினைத்து யாழின் வீட்டிற்கு சென்றான் ஆத்வி. மெல்ல உள்ளே சென்றவன் யாழின் அறை கதவை தட்டவும் யாழ் அறை கதவை திறக்க அங்கு ஆத்வி நின்று கொண்டு இருந்தான். அங்கு வந்தவன் சட்டென அறைக்குள் வந்து கதவை தள்ளிட, ஆத்வி என்ன பண்ற, இப்ப ஏன் இங்க வந்த, யாராவது பார்த்தா என்று யாழ் சொல்லிக் கொண்டிருக்க அவளை தடுத்தவன், ஏண்டி போனை சுவிட்ச் ஆஃப்ல வச்சிருக்க என்று கேட்க என்ன சொல்வது என்று யோசித்தவள், அது சார்ஜ் போட மறந்துட்டேன் என்று சமாளித்தாள். ஓ என்று ஆத்வி வேறொரு புறம் பார்த்து கொண்டிருக்க, இப்ப நீ எதுக்கு இங்க வந்த என்று யாழ் கேட்கவும், போனை ஆஃப் பண்ணிட்ட, அதான் என்ன பண்றேன்னு தெரியலன்னு வந்தேன் என்றான் ஆத்வி. நான் எங்க போக போறேன், எங்க வீட்டுல தானே இருக்கேன் என்றதும் அந்த அறையை பார்த்து கொண்டிருந்தவன், இந்த ரூம்குள்ள லைட் இருந்தா கூட ஒரு மாதிரி இருட்டாவே இருக்கிற மாதிரி இருக்குல்ல என்று ஆத்வி கேட்ட, இத கேட்கத்தான் இப்ப வந்தியா என்று யாழ் முறைக்க அவள் சொல்வதை காதில் வாங்காத ஆத்வி, டஞ்சன் மாதிரி இருக்கே, இதுல எப்படி இருக்க என்று கேட்கவும், ஆமா அது அப்படியே பழகிருச்சு என்று யாழ் அந்த அறையிலிருந்த ஜன்னல் ஓரம் சென்றவள் அதன் கம்பிகளை பிடித்து கொண்டு மூடியிருந்த ஜன்னல் கதவினை வெறித்து பார்த்து கொண்டு நின்று.
அவள் பின்னால் வந்த நின்ற ஆத்வி, இந்த விண்டோவை திறக்கவே மாட்டியா என்று கேட்கவும், இல்ல பின்னால வெறும் செடியா இருக்கும், நான் அதை திறக்கிறதே இல்ல என்று யாழ் சொல்ல அந்த ஜன்னலை திறக்க ஆத்வி முயற்சி செய்ய அது துருப்பிடித்து நன்றாக இறுகி இருந்தது. ரொம்ப கஷ்டப்படாத ஆத்வி, அது இறுகி போய் ரொம்ப நாள் ஆச்சு என்று யாழ் சொல்லவும், திறக்காம இருந்தா இப்படித்தான் இறுகி போயிடும் என்று அவளுக்கு பதில் சொன்னவன் சற்று நேரத்தில் முயற்சி செய்து திறந்தான். ஆத்வி அந்த ஜன்னலை நன்றாக திறந்துவிட மெல்லிய பூங்காற்று அவர்களை வருடி சென்றது. அந்த காற்று அவள் மேல் பட்டதும் சிலிர்த்து போனவள் திரும்பி ஆத்வியை பார்க்க, திறந்து பார்த்தாதானே தெரியும் யாழ், எப்ப வேணாலும் எதுவும் மாறும் என்று ஆத்வி சொல்ல அவனை சற்று நேரம் பார்த்து கொண்டு நின்றவள், வேண்டாம் எதுவும் மாற வேணாம் என்று யாழ் சொல்ல, ஏன் என்று ஆத்வி கேட்க, ஏன்னா இந்த பட்டர் தான் நிஜம், உன் ரியாலிட்டிய யாருக்காகவும் மாத்திக்காத, அப்பதான் உன் கூட அடிக்கடி சண்டை போட முடியும் என்று யாழ் சொல்லி சிரிக்க அவளை பார்த்த ஆத்வியும் சிரித்தான். ஒருவரை பார்த்து ஒருவர் சிரித்து கொள்ள, ஆத்வி உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன் யாழ் என்றதும், ஆமா நானும் தான் என்று சொன்னாள் யாழ். நீ நார்மலான தானே இருக்க யாழ் என்று கேட்கவும், யா I'm all right என்று யாழ் சொல்லவும், பிளீஸ் டி ராட்சசி, ஏதாவது கோவம்னா என்னை திட்டிடு, ஆனா இப்படி பேசாம மட்டும் இருக்காத என்று ஆத்வி சொன்னதும் அதை பற்றி பேச விரும்பாத யாழ் சட்டென பேச்சை மாற்றினாள். அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப நீ இங்க வந்ததை யாராவது பார்த்தாங்களா என்று யாழ் கேட்க, இல்ல என்று ஆத்வி சொல்ல, டி பட்டர் ஏன்டா அப்படி பண்ற, முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பு, யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிடும் என்று யாழ் சொல்லவும், நீ என்னடி எப்ப பார்த்தாலும் உனக்காக வந்தாலும் விரட்டுற, உன்னை பார்க்கத்தானே இவ்ளோ கஷ்டப்பட்டு வந்தேன் என்று ஆத்வி சொல்ல, உன்னை யாருடா இப்ப வர சொன்னா, நானா வர சொன்னேன் என்று கேட்கவும், போடி ராட்சசி நான் கிளம்புறேன் என்று சொல்லி செல்ல, போடா பட்டர் முதல்ல இடத்த காலி பண்ணு என்று திட்டவும் மெல்ல கதவை திறந்து வெளியே சென்றவன் தன் காரை கிளப்பிக் கொண்டு வேகமாக சென்றான். அப்பொழுது அங்க வந்த யாழின் பெரியம்மா அந்த காரை பார்த்ததும், என்ன இது மாப்பிள்ளையோட கார் மாதிரி இருக்கு என்று யோசித்து கொண்டே வந்தவள் வீட்டிற்கு வந்ததும் யாழிடம், மாப்பிள்ளைக்கு வந்தாரா யாழ் என்று கேட்க, இல்ல பெரியம்மா என்று சொல்ல, இல்ல இப்போ ஒரு கார் போச்சு, அது மாப்பிள்ளையோட கார் மாதிரி இருந்துச்சு அதான் கேட்டேன் என்றவள், சரியா நீ போய் வேலையை பாரு என்று சொல்லிவிட்டு தனது சமையல் அறைக்குள் சென்றாள் அவள் பெரியம்மா. சப்பா என்று பெருமூச்சு விட்டபடி தன் அறைக்குள் சென்றாள் யாழ். தொடரும். சொந்த பந்தங்களின் வரவு. யாழ் ஆத்வி திருமணத்திற்கு நிறைய சொந்தங்க வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால நிறைய கதாபாத்திரங்கள் இருக்கிறதால கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க நண்பர்களே.
யாழின் தாய்மாமன் வரதன் ரேகா, அவங்களோட குழந்தைகள் திவாகர், லட்சுமி. பெரியம்மா பெரியப்பா சந்திரன் கமலா, அவங்களோட மகன்கள் சந்தோஷ், சரவணன். ஆத்வியோட பாட்டி விஜயா, சித்தப்பா சித்தி ராமநாதன் மல்லிகா, அவங்களோட பசங்க ஹரி வைபவ். மாமா அத்தை தணிகாசலம் சிவகாமி, அவங்களோட மகள் மயூரா, வேலையால் வேலு, நர்ஸ் சாந்தி. இது எல்லாத்தையும் சொன்னாலும் கதை போற போக்குல நீங்களே ஓரளவுக்கு புரிஞ்சுக்குவீங்க ஃப்ரெண்ட்ஸ். கதையை பாருங்க. யாழை பார்த்து விட்டு வீட்டிற்கு வந்த ஆத்வி அங்கு வந்திருந்த தன் சொந்தங்கள் அனைத்தையும் பார்த்து ஆனந்தத்துடன் உள்ளே செல்ல, ஆத்வியின் பாட்டி விஜயா, ஹரியின் தந்தையும் ஆத்வியின் சித்தப்பாவுமான ராமநாதன், அவன் சித்தி மல்லிகா, ஹரியின் தம்பி வைபவ் அனைவரும் வந்திருக்க, அங்கிருந்த பார்வதி ஆத்வியிடம், வா ஆத்வி, உன் சித்தப்பா சித்தி உன் தம்பிங்கெல்லாம் எப்போ வராங்க பாரு, ஏதோ தூரத்து வீட்டு விசேஷம் மாதிரி இப்பதான் வராங்க என்றவர், நிச்சயத்துக்கு வந்துட்டு அப்படியே போயிட்டீங்க, இதோ நிக்கிறானே இந்த ஹரி கூட சொல்லாம கொள்ளாம போயிட்டான் என்று பார்வதி வருத்தப்படவும், அப்படியெல்லாம் இல்லைங்க அண்ணி, கொஞ்சம் வேலை அதிகமா இருந்தது, அதான் இப்ப வந்துட்டோம்ல என்று ராமநாதன் சொல்லவும், சரி சரி, இனிமே நீங்க தான் இந்த கல்யாண வேலை எல்லாத்தையும் பாத்துக்கணும், மொத்த பொறுப்பையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன் என்று சொன்னார் பார்வதி. அதுக்கு என்ன பார்வதி அக்கா, என் புள்ள விசேஷத்தை நாங்க பார்க்காம என்று மல்லிகா சொல்ல, அமைதியாகவே அங்கு உட்கார்ந்திருந்தார் ஆத்வியின் பாட்டி விஜயா. அங்கிருந்த விஜயா பாட்டி ஆத்வியை பார்த்து, வா ஆத்வி, எப்படி இருக்க என்று கேட்க, பாட்டியிடம் வந்த ஆத்வி அவர்களை அணைத்து கொண்டு, பாட்டி நான் நல்லா இருக்கேன், நான் உங்க கூட பேச மாட்டேன் என்று சொன்னதும், சாரிடா ஆத்வி, எனக்கு அப்போ ரொம்ப உடம்பு முடியாம போயிருச்சு, அததான் வர முடியல, உனக்காகத்தான் நான் மருந்து மாத்திரை சாப்பிட்டு இப்படி நிக்கிற அளவுக்கு வந்திருக்கேன் என்று சொல்லவும், சரிங்க பாட்டி, இப்ப எப்படி இருக்கு உங்க ஹெல்த் என்று கேட்க, பரவாயில்ல ஆத்வி என்று சொல்ல, ஆத்வி மல்லிகாவிடம், எங்க மேல ஏதோ கோவமா சித்தி, நீங்களும் கிளம்பிட்டீங்க என்று கேட்க, அப்படியெல்லாம் இல்ல ஆத்வி, உங்க சித்தப்பாவுக்கு மட்டும்தான் போறதா இருந்தது, நாங்க எல்லாம் இங்கதான் இருக்கிறதா இருந்தோம், ஹரிதான் ஏதோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்குன்னு சொன்னதும் அப்புறம் நாங்களும் வேற வழி இல்லாம கிளம்பிட்டோம் ஆத்வி, அதனாலதான் நாங்களும் அன்னைக்கு சீக்கிரம் கிளம்பிட்டோம் என்று மல்லிகா சொல்ல, ஹரியை பார்த்து முறைத்தவன் அவன் அருகில் வந்து என்னடா என்று கேட்க, சாரி ஆத்வி, கொஞ்சம் வேலை இருந்தது, அதான் கிளம்பிட்டேன் என்று தயக்கத்துடன் சொன்னான் ஹரி. சரி நீ வா, அப்புறம் தனியா பேசிக்கலாம் என்று சொல்லிவிட்டு வைபவை பார்த்தவன், எப்படிடா இருக்க, ஸ்டடிஸ் எல்லாம் எப்படி போகுது என்று கேட்கும், சூப்பரா போகுதுண்ணா என்றான். அப்போது அங்கு வந்த மயுவின் குடும்பமும் அங்கு வந்து சேர்ந்து கொண்டு தணிகாச்சலத்தை பார்த்த பாட்டி தன் முகத்தை திருப்பிக் கொண்டு உள்ளே சென்று விட, ராமநாதன் பட்டும் படாமல் நலம் விசாரித்து சென்றுவிட, தணிகாச்சலத்திடம் வந்த மல்லிகா, நீங்க ஒன்னும் தப்பா எடுத்துக்காதீங்க அண்ணா, அவங்க டயர்ட்ல இருக்கதால போறாங்க என்று சொல்லிவிட்டு அருகில் இருந்த சிவகாமியிடமும் நல்லா இருக்கீங்களா என்று இன்முகத்தோடு பேசினார் மல்லிகா. நடந்தவற்றை பார்த்து சோகமாக இருந்த பார்வதியை பார்த்த மல்லிகா, அக்கா நீங்க ஒன்னும் மனசுல வச்சுக்காதீங்க, இன்னும் உங்க மேல இருக்கிற கோபம் அத்தைக்கு போகல, கொஞ்ச நாள்ல சரியாயிடும் என்று சொல்ல, நான் என்ன தப்பு பண்ணேன் மல்லிகா, என்கிட்ட ஏன் இப்படி இருக்காங்க அத்தை என்று சொல்லி வருத்தப்படவும், விடுங்க அக்கா, எல்லாம் போக போக சரியாயிரும் என்று பார்வதியை சமாதானப்படுத்தினார் மல்லிகா. தன் அன்னை வருத்தப்பட்டதை பார்த்த ஆத்வி பாட்டியின் அறைக்கு சென்றவன் அவருக்கு அருகில் சென்று உட்கார். பாட்டி, உங்களுக்கு இன்னும் அம்மா மேல இருக்கிற கோபம் போகலையா என்று கேட்க சற்று நேரம் அமைதியாக இருந்த விஜயா பாட்டி தன் கண்கள் கலங்கியவாறு, எப்படி போகும் ஆத்வி, ஒன்னா இருந்த என் குடும்பத்தை பிரிச்சு உங்க அம்மா தனியா கூட்டிட்டு வந்துட்டா. ஆனா என்ன ஆச்சு, வந்து கொஞ்ச நாளிலேயே என் புள்ள என்னை விட்டு போயிட்டான் என்று சொல்லி அளவும், அப்படி சொல்லாதீங்க பாட்டி, அம்மா என்ன பண்ணாங்க என்று கேட்க, ஆமா எல்லாத்துக்கும் உன் அம்மா தான் காரணம், உங்க அம்மா நினைச்சிருந்தா உங்க அப்பாவை தடுத்திருக்கலாம், ஆனா அவ அண்ணன் இருக்கிற தைரியத்துல அவளும் சேர்ந்துகிட்டு தானே வீட்டை விட்டு போனா என்று சொல்லவும், அம்மா அப்படி பண்ணிருக்க மாட்டாங்க பாட்டி என்று சொல்ல, உங்க அம்மாவை சொன்னா எவ்வளவு வலிக்குது உனக்கு, அப்படிதானே என் பிள்ளைங்க இருந்திருக்கும் என்று சொன்னார் விஜயா பாட்டி. சரி விடுங்க பாட்டி, அதை பத்தி பேச வேணாம் என்று சொல்லவும் தன் கண்களை துடைத்து கொண்ட பாட்டி ஆத்வியின் மனதை புரிந்து கொண்டு, சரி விடு ஆத்வி, உன்னோட பொண்டாட்டி எப்படி இருப்பா, நான் பார்க்கவே இல்லையே, கூட்டிட்டு போறியா என்று கேட்கவும், சரிங்க பாட்டி கூட்டிட்டு போறேன் என்று சொன்னான் ஆத்வி. எப்படியோ சமாதானம் செய்து விஜயா பாட்டியை வெளியே அழைத்து வர அங்கு வந்த மயூவை பார்த்த விஜயா பாட்டி, என்னடி எப்படி இருக்க, நீ ஏன் பேசாம இருக்க, உங்க அப்பா பேசக்கூடாதுன்னு சொன்னானா என்று கேட்கவும், அப்படியெல்லாம் இல்ல பாட்டி என்று ஓடி வந்து அணைத்து கொண்டார். சிவகாமியை பார்த்த பாட்டி, உனக்கு என்ன என்று கேட்கவும், அப்படியெல்லாம் இல்லைங்கம்மா, நீங்க தான் வீட்டுக்கு பெரியவங்க, நீங்க தான் இனிமே இங்க நல்லது கெட்டது எல்லாத்தையும் எங்களுக்கு சொல்லணும் என்று சொல்லவும் எல்லாரும் ஒண்ணு கூட கலகலப்பாக ஆனது ஆத்வியின் வீடு. பார்வதிக்கு தனது மாமியார் தன்னிடம் மட்டும் சரியாக பேசவில்லை என்று மனதில் ஒரு ஓரம் வருத்தம் இருந்தாலும் ஆத்விக்காக அவங்க வந்ததே போதும் என்று நினைத்துக் கொண்டார். ராமநாதனும் தன்னுடைய கோபத்தை குறைத்து கொண்டு ஆத்விக்காக அவர்களுடன் சேர்ந்து கல்யாண வேலையை பார்க்க ஆரம்பித்தார். நாட்கள் வேக. திருமணத்திற்கு முதல் நாள் யாழின் அன்னை வீட்டிலிருந்து தன் அன்னையின் அண்ணனும் யாழின் தாய் மாமனுமான வரதனின் குடும்பமும் அவளின் வீட்டுக்கு வர யாழின் தாத்தா மட்டுமே அவர்களை வரவேற்றார். அவர்களை பார்த்த சந்திரன் அப்படியே நிற்க அருகில் நின்ற கமலா, இவங்க எப்படி வந்தாங்க, நீங்க எதுவும் கூப்பிட்டீங்களா என்று கேட்கவும், நான் எதுக்கு கூப்பிட போறேன் என்றார் சந்திரன். அவர்களை பார்த்த பாட்டி, திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ வந்த மாதிரி வந்துருச்சுங்க என்று எரிச்சலாக சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டார். வரதனின் மனைவி ரேகாவிற்கு கோபம் வந்துவிட்டது. ஏதோ பேச வாயெடுக்க வரதன் சற்றென்று கண்ணை காட்டி எதுவும் பேசாதே என்றதும் அமைதியாக ஆகிவிட்டாள் ரேகா.
பேச்சு குரல் கேட்டு வெளியே வந்த யாழ் அவர்களை பார்த்ததும் என்ன சொல்வது என்று தெரியாமல் அப்படியே நின்றாள். தனது தாய் மாமனை பார்த்த சந்தோஷத்துடன் அவர்களிடம், மாமா மாமி எப்படி இருக்கீங்க என்று கேட்க, நல்லா இருக்கும் என்று சொல்ல உள்ளே சென்று தண்ணீர் எடுத்து வந்து யாழ் கொடுக்க, இல்லடா யாழ் எங்களுக்கு வேண்டாம் என்று மறுத்துவிட்டார் வரதன். அவர்களுக்கு நடுவில் யாழுடன் பேசுவதற்கு சங்கடப்பட்டு கொண்டு அமைதியாக உட்கார்ந்திருந்தனர். அதை புரிந்து கொண்ட தாத்தா, யாழ் அவங்க உன் ரூமுக்கு கூட்டிட்டு போ என்று சொன்னதும், வாங்க மாமா வாங்க மாமி என்று எல்லாரையும் அழைத்துக் கொண்டு தனது அறைக்கு சென்றாள் யாழ். கீழே விரிக்கப்பட்ட பெட்டில் அவர்களை அமர வைக்க யாழும் அவர்கள் முன்பு உட்கார்ந்திருந்தாள். அவள் அருகே ஓடி வந்து உட்கார்ந்து கொண்டனர் வரதனின் இரண்டு குழந்தைகள். நீங்க தான் எங்க அத்தையோட பொண்ணா, உங்களுக்கு தான் கல்யாணமா என்று கேட்கவும் ஆமா என்று தலையாட்டினாள். அங்கு கிடந்த அவள் அன்னையின் புகைப்படத்தை எடுத்து பார்த்த வரதன் கண்கள் கலங்கவும், ரேகா ஏங்க ஏன் இப்படி அழுறீங்க, நல்ல காரியத்துக்கு தானே வந்திருக்கோம் என்று சொல்ல தன் கண்களை துடைத்து கொண்டவர் யாழை அழைத்து தன் அருகில் அமரச் சொல்ல அவள் தலையை லேசாக வருடி கொடுத்தவர், நீ பார்க்க அப்படியே லட்சுமி மாதிரியே இருக்கடா என்று சொல்லிவிட்டு, நாங்க இங்க யாருக்காகவும் வரல, உனக்காக தாண்டா வந்தோம் என்றதும் அவள் அருகில் இருந்த ரேகா, ஆமா யாழ் நிலா, இந்த பொம்பளை உன்னை நல்லபடியா பாத்துக்குதா என்று கேட்கவும் ம் என்று தலையாட்டினாள். அருகில் இருந்த குழந்தைகளிடம் யாழ், உங்க பேர் என்ன என்று கேட்க பையன் பெயர் திவாகர் என்றும் பெண் குழந்தை பெயர் லட்சுமி என்றும் சொல்ல யாழின் கண் கலங்கவே தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவள் அந்த குழந்தையை இறுக்கி அணைத்துக் கொண்டாள். வரதனை பார்த்தவள், மாமா என்மேலையும் கோவமா தானே இருக்கீங்களா என்று கேட்கவும் இல்லடா என்று சொல்ல, பின்ன ஏன் மாமா நீங்க என்ன வந்து பார்க்கவே இல்ல, நான் என்ன மாமா தப்பு பண்ணேன் என்று யாழ் கேட்க, எங்களை மன்னிச்சிடுடா, நாங்க வராதது தப்புதான், ஆனா இந்த வீட்டுல இருக்கிறவங்க நாங்க வந்தா எங்களை ஏத்துக்க மாட்டாங்க, இப்ப கூட எங்க கிட்ட யாரும் பேசலதான், ஆனாலும் எதுக்காக இங்க வந்தோம், உனக்காக தாண்டா, உன் தாத்தா இருக்கிற தைரியத்துலதான் இருந்துட்டோம், அப்பப்போ ஊர்ல இருந்து வர்றவங்க கிட்ட உன்னை பத்தி கேட்போம் என்று சொன்னவர், சரிடா நாங்க நாளைக்கு மண்டபத்துக்கு வந்துடுறோம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்ப, இருங்க மாமா காஃபி போடுறேன் சாப்பிட்டு போகலாம் என்று சொல்லவும், இல்லடா இந்த வீட்டுல நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன், உன் வீட்டுக்கு வர்றப்போ விருந்தே சாப்பிடுறோம், நாங்க வெளியே ரூம் போட்டு இருக்கோம், போயிட்டு நாளைக்கு வந்துடுறோம் என்று சொல்லிவிட்டு அனைவரும் அங்கிருந்து கிளம்ப அங்கிருந்த தாத்தா மட்டும் அவர்களிடம், இருந்துட்டு போங்க, மருமக கல்யாணத்துக்கு வந்துட்டு இப்படி போறது நல்லா இருக்காதுல்ல என்று அன்போடு கேட்க, ஐயோ பரவாயில்ல மாமா, ரூம் புக் பண்ணியிருக்காங்க, அங்கேதான் திங்ஸ் எல்லாம் இருக்கு, நாங்க காலையில கல்யாணத்துக்கு வந்துடுறோம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து அவர்கள் கிளம்ப அவர்களை வழியனுப்பி வைத்தையால், தாத்தா ரொம்ப thanks தாத்தா அவரை அழை என்று அவரை அணைத்து கொள்ள, எதுக்குடா என்று தாத்தா கேட்க, நீங்க தானே இன்வைட் பண்ணீங்க மாமாவ என்று யாழ் கேட்டாள்.
நான் இல்லடா என்று தாத்தா சொன்னதும் அப்போ பெரியப்பாவா இருக்குமோ என்று யாழ் கேட்க, ஆமா அவன் அப்படியே போய் கூப்பிட்டுருக்க போறான் என்றார் தாத்தா. அப்புறம் எப்படி மாமா வந்தாங்க என்று யாழ் கேட்க, ஆத்வி கூப்பிட்டிருப்பாரு என்று சொன்னதும் என்ன தாத்தா சொல்றீங்க என்று யாழ் கேட்க, எனக்கு போன் பண்ணாரு, உன் சொந்தத்துல யாராவது முக்கியமானவங்க இருக்காங்களான்னு கேட்டாரு. அப்பதான் நான் வரதனை பத்தி சொன்னேன். எனக்கு தெரிஞ்சு ஆத்வி தான் கூப்பிட்டிருப்பான்னு நினைக்கிறேன் என்று சொல்லவும் வேகமாக உள்ளே சென்ற யாழ் தனது அலைபேசியை எடுத்து ஆத்வியின் எண்ணிற்கு அழைக்க, யாழின் எண்ணை பார்த்து ஆத்வி தன் அறைக்கு வந்தான். அதை ஏற்று சொல்லுடி ராட்சசி என்று கேட்கவும், ஏ ஆத்வி, என் மாமாவை நீதான் இன்வைட் பண்ணியா என்று கேட்க, ஆமா வந்தாரா என்று கேட்கவும், ஆமாண்டா இப்பதான் வந்துட்டு போனாரு என்று சொல்ல, உனக்கு ஹாப்பி தானே என்று ஆத்வி கேட்க அவளிடமிருந்து வார்த்தைகளே வரவில்லை. ஹலோ, லைன்ல இருக்கியா என்று ஆத்வி கேட்கவும் சில நிமிட அமைதிக்கு பிறகு thanks Aadhvi என்றாள் யாழ். நல்லாவே இல்ல என்று ஆத்வி சொல்லவும், என்ன நல்லா இல்ல என்று கேட்டாள் யாழ். உன் மூஞ்சிதான், அப்படியே திரும்பி கண்ணாடியில மூஞ்சிய பாரு என்று ஆத்வி சொல்ல, திரும்பி கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தவர் போடா லூசு என்று சிரிக்கவும், இப்போ நல்லா இருக்கு என்றான். ஓவரா திங்க் பண்ணாம ஹாப்பியா இரு என்று ஆத்வி சொல்லவும், நீ ஓவரா மொக்க போடாதடா என்று சொல்ல, அடிங்க என்று ஏதோ ஆத்வி பேச வர அங்கு யாழின் நண்பர்கள் சத்தம் கேட்கவும், சரி பாய்டா பட்டர், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, நான் அப்புறம் பேசுறேன் என்று சொல்லி அழைப்பை துண்டிக்க சிரித்து கொண்டே நின்ற யாழ். தனியாக சிரித்து கொண்டு நின்ற யாழை பார்த்த நண்பர்கள், என்னடி முத்திடுச்சா என்று பிரியா கேட்டாள். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.